الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن نبينا محمدا عبده ورسوله، صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في قرآنه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم تجدوه عند الله هو خيرا هو خيرا وأعظم أجرا. صدق الله مولانا العظيم. عن ابن عمر رضي الله عنهما قال: أقبل علينا النبي صلى الله عليه وسلم فقال: لم يمنع قوم زكاة أموالهم إلا منعوا القطر من السماء، لولا البهائم لم يمطروا. رواه ابن ماجه والطبراني. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், நித்திய ஜீவன், நிரந்தரமானவன். அவனுக்கு இணையாக துணையாக உலகத்திலே படைப்புகளிலே யாரும் இல்லை, எவரும் இல்லை என்பதாக மனதினால் அறிந்து நாவினால் சாட்சி கூறுகிறேன். அல்லாஹ்வுடைய இறுதி தூதராக, நம்முடைய இந்த உம்மத்துடைய நபியாக, ரஹ்மத்துல்லில் ஆலமீனாக இந்த உலகத்திலே வந்து பிறந்த முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தினர்கள், மனைவி மக்கள், அருமை மிகும் சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், சாலிஹான மக்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமான ஜும்ஆவுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்வுடைய மாளிகையிலே இஅ்திகாஃபுடைய நீயத்தோடு உட்கார்ந்திருக்கின்ற அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் நம்முடைய வாழ்க்கையின் வெற்றிக்காக எவைகளை எல்லாம் எடுத்து நடக்குமாறு ஏவி இருக்கிறார்களோ அவைகளை நானும் நீங்களும் நம்முடைய குடும்பமும் நம்முடைய தாக்கத்துக்கு உட்பட்ட வகையிலே எடுத்து நடந்து, எவைகளை நாம் விலகி நடந்து கொள்ள வேண்டும், தூரமாக இருந்து கொள்ள வேண்டும், ஒதுங்கி நடந்து கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறோமோ அவைகளை தவிர்ந்து விலகி ஒதுங்கி வாழுகிற விடயத்தில் அல்லாஹுவை தக்குவா செய்து வாழ்ந்து கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய குடும்பத்தினர்களுக்கும் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, நாம் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த ஷஅபானுடைய மாதம் இன்றைய நாள் உட்பட மிக சிறப்பான ஒரு மாதமாக இருக்கிறது. நிஸ்ஃபு ஷஅபான், ஷஅபானுடைய அரைவாசி என்று சொல்லப்படுகின்ற பிறை பதினைந்து, பராயத் பராத் என்று சொல்லுவோமே, அப்படியான ஒரு இரவை கடந்து அந்த பகலுடைய நேரத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஐந்து இரவுகள் இருக்கிறது. இந்த ஐந்து இரவுகளில் யார் அந்த இரவுகளை ஹயாத்தாக்குவார்களோ, ஹயாத்தாக்குவது என்றால் அமல் இபாதத்துகள் மூலமாக அந்த இரவை யார் ஹயாத்தாக்குகிறார்களோ அவர்களுக்கு நாளை பயங்கரமான திடுக்கிடக்கூடிய மக்களெல்லாம் நிலை குலைந்து திசை மாறி நிற்கக்கூடிய கியாமத்துடைய நாளிலே எந்த அச்சமும் இருக்காது. அதுல ஒரு நாள் தான் ஷஅபானுடைய பிறை பதினைந்தாம் இரவு கடந்து போன இன்றிரவு. கண்ணியமான சகோதரர்களே, எனவே அந்த இரவிலே யாரெல்லாம் அதனுடைய பூர்த்தியான நன்மைகளை பெற்றுக் கொண்டார்களோ அந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள்வானாக. கண்ணியமான சகோதரர்கள், அது மாத்திரமல்ல, இந்த ஷஅபானுடைய மாதத்துக்கு இன்னும் பல சிறப்புகள் இருக்கிறது.
நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலான் வருவதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பிருந்தே அந்த ரமலானை அடைய வேண்டும் என்பதற்காக துவா செய்தார்கள். அதிலே இந்த ஷஅபான் மாதமும் அடங்கி இருக்கிறது. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபிலையும் ஷஅபானிலையும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, ரமலானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தருள்வாயாக என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்த ஒரு கண்ணியமான மாதத்திலேயும் இருந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பேர் எங்களோடு உயிரோடு தோளோடு தோள் நின்று சஃப்புகளிலே ஒன்றாக தொழுது இரவோடு இரவாக கியாமுல்லைல், நஃபில், தஹஜ்ஜுத், சஹர் என்றெல்லாம் எங்களோடு சேர்ந்து ஒன்றாக உண்டு கழித்து தொழுது வணக்கங்கள் செய்த எத்தனையோ பேரை நாங்கள் இழந்து தவிக்கிறோம் கண்ணியமானவர்களே. எனவே அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான் என்றால் அல்லாஹ் எங்களுக்கு அவனுடைய அனுகூலம், அவனுடைய தௌஃபீக், அவனுடைய நசீப் எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தேவை கண்ணியமானவர்களே. எனவே அந்த அடிப்படையிலே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், வபல்லிகனா ரமலான், யா அல்லாஹ் ரமலானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக என்று நபி அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். எனவே நாங்களும் அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் எங்களை ஆக்கி வைப்பானாக. கண்ணியமானவர்களே, அது மட்டுமல்ல, இந்த ஷஅபானுடைய மாதத்தில் தான் ஜக்காத்தும் ஜக்காத்துல் ஃபித்ரும் கடமையாக்கப்பட்டது. ஜக்காத் இஸ்லாம் ஐந்து தூண்களின் மீது நிறுவப்பட்டிருக்கிறது. இங்க எல்லோருக்கும் தெரியும். குர்ஆன் பள்ளிக்கூடத்திலிருந்து நாங்க பாடமாக்கின விடயம்தான். முதலாவது கலிமா, இரண்டாவது தொழுகை, மூன்றாவது ஜக்காத், நாலாவது நோன்பு, ஐந்தாவது ஹஜ். அது மாறியும் வரும். தொழுகை, கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், அப்படி மாறியும் அந்த ஹதீஸ் வருகிறது. இதெல்லாம் நாங்க பாடமாக்கி வைத்திருக்கிறோம். இந்த ஐந்து தூண்களின் மீதுதான் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய கட்டிடத்தை அல்லாஹ் நிறுவி இருக்கிறான். இந்த ஐந்தும் இஸ்லாத்துடைய கடமைகள்.
இந்த கடமைகள் எந்த முஃமினுடைய வாழ்க்கையிலே பூர்த்தியாக இருக்குமோ அவன்தான் உண்மையான முஸ்லிமாக, முஃமினாக இந்த உலகத்திலே வாழுகின்றவன் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவே அந்த அடிப்படையிலே ஜக்காத் இதோடு சம்பந்தப்பட்ட சில விடயங்களை உங்களோடு இன்றைய குத்துபாவிலே பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கின்றேன். கண்ணியமானவர்களே, ஜக்காத் என்றால் அது இஸ்லாத்துடைய ஐம்பெரும் கடமைகள்ல ஒரு கடமை. பணம் படைத்தவர்கள் தேவையுடையவர்களை கவனிக்கின்ற ஒரு கடமை. பணம் படைத்தவர்கள் தேவையுடைய ஏழைகளை கவனிக்கின்ற, சமநிலையாக எல்லோரையும் வாழ வைக்கின்ற ஒரு திட்டம்தான் ஜக்காத் என்று சொல்லப்படும். சிலர் சொல்லுவார்கள் அது வரி என்று, டெக்ஸ் என்று சொல்லுவார்கள். அது தவறான முறை. அது டெக்ஸும் அல்ல, அது நஜீஸும் அல்ல. ஜக்காத் என்பது பணம் படைத்தவர்களுடைய சொத்திலே ஏழைகளுக்கு போய் சேர வேண்டிய ஒரு பகுதி, அதைத்தான் ஜக்காத் என்று சொல்லப்படுகிறது. தூஹது மின் அக்னியாயிஹிம் வ துரத்து இலா ஃபுகராயிஹிம், ஹதீஸிலே வருகிறது, பணக்காரர்களிடமிருந்து அதனை பெற்று ஏழைகளுக்கு கொண்டு சேர்ப்பதுதான் ஜக்காத் என்று வருகிறது. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உலகத்திலே வாழ்ந்த காலத்திலே ஜக்காத்துடைய கடமை ஆரம்பமானது. சஹாபாக்களை வைத்து நபி அவர்கள் ஜக்காத்தை வசூலித்தார்கள். போய் சேர வேண்டிய ஏழை எளியவர்களுக்கு அதனை கொண்டு போய் சேர்த்தார்கள். இந்த கடமை அழகாக செய்யப்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்தை விட்டும் வஃபாத்தாகி விடுகிறார்கள். இந்த நேரத்திலே ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமீருல் முஃமினீனாக ஆட்சி பொறுப்பை ஏற்று பார்க்கின்ற பொழுது மூன்று பிரச்சனைகள், மிக பிரதானமாக மூன்று பிரச்சனைகள் தலை தூக்கிவிட்டது. ஒன்று, இன்று நாங்கள் சவுதி அரேபியா அரேபியாவிலே ரியாத் என்று சொல்லுகிறோமே, அப்படியான அந்த நஜித் பகுதியைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் முர்த்ததாகி விட்டார்கள். இன்னும் ஒரு டீம் மக்காவை முஸ்லிம்களை எதிர்ப்பதற்கு படையெடுத்து படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பகுதியினர் ஜக்காத்து கொடுத்து கொண்டிருந்தவர்கள், நாங்க கலிமா சொல்லி இருக்கிறோம், தொழுவோம், நோன்பு பிடிப்போம், ஹஜ்ஜும் செய்வோம், ஜக்காத்தை மட்டும் எங்கள்கிட்ட கேட்டு வந்துடக் கூடாது என்று அடம் பிடித்தார்கள்.
ஜக்காத் வசூலிக்க நம்மகிட்ட வந்துடக்கூடாது, ஜக்காத்து தரமாட்டோம் அப்படி என்று அடம் பிடித்தார்கள். ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், வல்லாஹி லஉகாத்திலன்ன மன் ஃபர்ரக பைன ஸலாத்தி வஸ்ஸகா. யார் நாங்கள் தொழுகிறோம் ஜக்காத்து தரமாட்டோம் என்று அதனை பிரித்து பார்ப்பார்களோ அவர்களோடு நான் யுத்த பிரகடனம் செய்கிறேன் என்று சொன்னார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களோடு யுத்தம் செய்வதற்கு நான் தயார். கலிமா சொல்லி இருக்கிறேன், தொழுகிறேன், நோன்பு பிடிக்கிறேன், ஹஜ் செய்கிறேன், ஜக்காத்து கொடுக்க மாட்டேன். அப்படி என்றால் நான் அவனோடு யுத்தம் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று அறிவிப்பு செய்தார்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கண்ணியமானவர்களே, சொன்னது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு கடுமையாக நடந்து கொண்டார்கள் என்றால் ஹதீசுகளிலே வருகிறது, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், வல்லாஹி, அல்லாஹுவின் மீது சத்தியமாக, லவ் மனஊனி இகாலன் கானு யுஅத்தூனஹு லின்னபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியுடைய காலத்திலே இதுதான் ஜக்காத்துடைய பிராணி என்று தெரிவு செய்யப்பட்ட பிறகும் அதிலே சேர்த்து கொடுக்கக்கூடிய மூக்கணாம் கயிற்றை கூட யார் இப்பொழுது தரமாட்டோம் என்று அடம்பிடிப்பார்களோ அதற்காகவும் யுத்தம் செய்வேன் என்று சொன்னார்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபியுடைய காலத்திலே நீங்கள் உங்களுடைய பிராணியை ஜக்காத்துக்காக கொடுக்கின்ற பொழுது அதனுடைய கயிற்றையும் சேர்த்துத்தான் கொடுத்திருப்பீர்கள். இப்பொழுது அந்த கயிறை தரமாட்டோம் என்று சொன்னாலும் யுத்தம் செய்வேன் என்று சொன்னார்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த அபூபக்கர் உயிரோடு இருக்கின்ற பொழுது இஸ்லாத்துக்கு குறை வருவதா, விடமாட்டேன் என்று ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜக்காத்துடைய விடயத்திலே கடுமையாக செயல்பட்டார்கள் என்றால் அந்த ஜக்காத்துடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ்கள் மூலமாக எங்களுக்கு தெளிவாக விளங்கிக் கொள்ள முடிகிறது. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, ஜக்காத்தை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனிலே தொழுகையோடு சேர்த்து சுமாராக எண்பதுக்கு மேற்பட்ட வசனங்களிலே தொழுகையையும் ஜக்காத்தையும் அல்லாஹு தாலா சேர்த்து தான் சொல்லி இருக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு பிரதானமான ஒரு கடமைதான் ஜக்காத். தன்னுடைய சொத்துல இருந்து தான் மட்டும் உண்டு புசித்து ஜொலி கொண்டாடி ஆடம்பரமாக வாழ்ந்து நான் நினைத்தது போல படாடோகமான வாழ்க்கையிலே வாழ்ந்து தன்னை மட்டும் தன்னுடைய குடும்பத்தை மட்டும் கவனிப்பதற்கு மாற்றமாக ஏழை எளியவர்களையும் கவனிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஜக்காத்து கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, எனவே அப்படியான ஜக்காத்தை நாங்கள் எந்த அளவு நாங்கள் கொடுத்து வருகிறோம் என்பதை நானும் நீங்களும் சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். நாங்க மட்டும் நல்லா இருக்கணும், அடுத்தவன் எந்த கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை என்று நினைப்பவர்களால் இந்த ஜக்காத்தை கொடுக்க முடியாது. தான் உழைத்து கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி பாடுபட்டு பல தியாகங்கள் செய்து உழைத்த பணத்தை எப்படி அடுத்தவனுக்கு கொடுப்பது என்று பகில்தனம் கொள்பவனால் இந்த ஜக்காத்தை முறையாக கொடுக்க முடியாது. கண்ணியமானவர்களே, எனவே அல்லாஹு தாலாவுடைய கட்டளை, அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லுகிறான், நாம் உங்களுக்கு தந்தவற்றிலிருந்து உங்களுக்கு விருப்பமானவற்றை எமக்காக செலவு செய்யாதவரை நீங்கள் உண்மையான முஃமினாக இருக்க முடியாது. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, ஒரு நாள் தினம் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களிடத்திலே போகிறார்கள். சொன்னார்கள், எந்த கூட்டத்தினர்கள் தங்களுடைய ஜக்காத்துடைய பணத்தை தங்களுடைய ஜக்காத்தை கொடுக்காமல் தடுத்துக் கொள்வார்களோ அல்லாஹு தாலா அவர்களுக்கு மழையை தடுத்து விடுவான், அவர்களுக்கு பஞ்சம் உண்டாகும். லௌலல் பஹாயிம், மிருகங்கள் இல்லை என்றால் ஒரு சொட்டு தண்ணீரை கூட அல்லாஹு தாலா இறக்க மாட்டான் என்று கடுமையாக இந்த ஜக்காத்தை பற்றி, ஜக்காத்தை கொடுக்காமல் இருப்பதனால் ஏற்படுகின்ற விளைவுகளை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு எச்சரிக்கை செய்தார்கள். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, ஜக்காத் என்பது எங்களுடைய சொத்திலே இருக்கின்ற ஒரு பகுதி, எங்களுடைய எங்களுடைய பராமரிப்பிலே இருக்கின்ற சொத்திலே கொடுக்க வேண்டிய ஒரு ஒரு உரிமை பொருள் தான் ஜக்காத்தாக இருக்கிறது. எனவே அதற்காக நாங்கள் கவலைப்பட்டு கொடுக்காமல் நயவஞ்சகமாக கொடுக்காமல் மகிழ்த்தனமாக நாங்கள் நடந்து கொள்வோமாக இருந்தால் உண்மையிலே அல்லாஹு தாலா எங்களோட கோபப்படுவான். அல்லாஹ்வுடைய கோபம் ஏற்பட்டு விட்டால் அல்லாஹ் பஞ்சத்தை இந்த சமூகத்திலே உண்டாக்கி விடுவான் என்பதுதான் ஹதீஸ்கள் மூலமாக நாங்கள் பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. கண்ணியமான சகோதரிகளே, எனவே எந்தெந்த பொருட்களில் எல்லாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு தெளிவாக சொல்லித் தந்திருக்கிறதோ அப்படியான பொருட்களிலே நாங்கள் ஜக்காத்தை கொடுக்கின்ற பொழுது உண்மையான ஜக்காத்தை கொடுத்தவர்களாக கணிக்கப்படுவோமே தவிர, நாங்கள் அதனை பற்றி அறியாமல், அதனை தெரிந்து கொள்ளாமல், அதனை விளங்கிக் கொள்ளாமல், அதனை குழப்பிக் கொண்டு நாங்கள் எங்களுடைய இஷ்டத்திலே நாங்கள் கொடுப்போமாக இருந்தால் அதனை ஒருபோதும் ஜக்காத்தாக கணிக்கப்பட முடியாது. எங்களுடைய பேச்சு வழக்கிலே சொல்வதாக இருந்தால், நானும் ஜக்காத்து கொடுத்தேன், என்னுடைய சொத்துல ஒரு பகுதியை ஏழை எளியவர்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய்களை கவரிலே போட்டு மாட்டி அல்லது குடும்பத்துக்கு கொடுப்பது ஜக்காத் அல்ல. ஜக்காத்து என்றால் பிறை கணக்கின்படி ஒரு வருடம் பூர்த்தியாக வேண்டும். ஜக்காத் என்றால் பிறையை வைத்துத்தான் ஜக்காத்து கணக்கிடப்பட வேண்டும், ஆங்கில வருடத்தை வைத்து அல்ல. ஒரு வருடம் பூர்த்தியாக வேண்டும். கண்ணியமானவர்களே, சரியான முறையிலே கணக்கு பார்க்கப்பட வேண்டும். கணக்கு பார்க்காமல் ஆ பத்து லட்சம் இருக்கிறது, இருபது லட்சம் இருக்கிறது, ரெண்டு லட்சம் இருக்கிறது, இதோ என்னுடைய ஜக்காத் என்று நாங்கள் கொண்டு போய் ஒரு பத்தாயிரம் ரூபாயை யாருக்காவது நீட்டுவோமாக இருந்தால் அது உண்மையான ஜக்காத்தாக எடுபட மாட்டாது. அது ஜக்காத் அல்ல. ஜக்காத் என்பது பிறை கணக்கை வைத்து வருடம் முடிய வேண்டும். அதே போன்று அது சரியான முறையில கணக்கு பார்த்து ஸ்டாக் பார்த்து கொடுபட வேண்டிய ஒரு கடமைதான் ஜக்காத்தாக இருக்கிறது. எனவே கண்ணியமானவர்களே, அவ்வாறு முறையாக செய்வோமாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய ஜக்காத்துகள் மூலமாக ரொம்ப தகுதியானவர்கள் அடையாளம் காணப்பட்டு பகிர்ந்தளிக்கப்படுவோமாக பகிர்ந்தளிக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த சமூகத்திலிருந்து வறுமையை ஒழிக்கலாம். இல்லாவிட்டால் அல்லாஹ் பாதுகாக்கணும், ஒவ்வொரு வருடங்களும் கையேந்துபவர்கள் கூடி கூடிக்கொண்டு போவார்களே தவிர, கையேந்துபவர்கள் அல்லது எதிர்பார்ப்போடு இருக்கின்றவர்கள் இன்னும் கூடிக்கொண்டு செல்வார்களே தவிர சமூகத்திலிருந்து வறுமையை, எளியவர்களை, ஏழைகளை ஒழிக்க முடியாது என்பதையும் நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, ஜக்காத்தை நாங்கள் முறையாக கொடுக்காமல் அதிலே நாங்கள் கஞ்சத்தனம் செய்வோமாக இருந்தால் அதனுடைய விளைவு மிக பயங்கரமாக இருக்கும். கடைசியாக ஒரு சம்பவத்தை மாத்திரம் சொல்லி இன்றைய ஹுத்பாவை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். யமன் நாட்டிலே லிர்வான் என்ற ஒரு ஊர் இருந்தது, இன்னும் இருக்கிறது. யமன் நாட்டிலே லிர்வான் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊரிலே ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். இந்த ஹுத்பாவை ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டும் இந்த மிம்பர்ல நான் ஓதி இருக்கிறேன்.
ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். இவருக்கு மிக அதிகமான விவசாய நிலங்கள் இருந்தது. விவசாயம் செய்வார். தன்னுடைய விவசாயத்திலே அறுவடை நடக்கின்ற பொழுது, அறுவடை செய்கின்ற பொழுது அந்த அறுவடையை மூன்றாக பிரிப்பார். பிரித்து அதுல ஒரு பங்கை அடுத்த முறை விவசாயம் செய்வதற்காக வைத்துக் கொள்வார். இன்னொரு பங்கை தன்னுடைய ஒரு வருடத்துடைய தேவைக்காக வைத்துக் கொள்வார். இன்னொரு பங்கை ஏழை எளிய மக்களுக்கு பிரித்து கொடுப்பார். இது பிரபலமாக அந்த யமன் நாட்டில் நடந்து நடந்து வந்த ஒரு சம்பவம். இதனை தெரிந்து வைத்துக் கொண்ட ஏழை எளிய மக்கள் எல்லாம் எப்பொழுது அவர் அறுவடை செய்வதற்காக அவருடைய விவசாய நிலத்துக்கு போவாரோ, ஏழை எளிய மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அவருடைய அந்த கிடைக்கின்ற அந்த தானியங்களை பெற்றுக் கொள்வதற்காக வரிசை போட்டு வருவார்கள். இது மிக நீண்ட காலமாக நடந்து கொண்டு வருகிறது. கண்ணியமானவர்களே, அவர் மௌத்தா போனார். அந்த தனவந்தர் மௌத்தாகி விடுகிறார். பிள்ளைகள் அந்த விவசாய நிலங்களை தங்களுடைய பராமரிப்புக்கு எடுக்கிறார்கள். எல்லோரும் சேர்ந்து மசூரா பண்ணுகிறார்கள். நம் நம்முடைய தந்தை அறியாத்தனமான சில வேலைகளை, மடத்தனமான சில வேலைகளை செய்து கிடைக்கின்ற இத்தனை பெரும் தியாகங்களுக்கு மத்தியிலே கிடைத்த தானியங்களை எல்லாம் அவர் இவருக்கெல்லாம் பிரிச்சு கொடுத்தாரே, இந்த மடத்தனமான வேலையை நாங்க செய்யக்கூடாது. இந்த மடத்தனமான வேலையை நாங்க செய்யக்கூடாது, யாருக்கும் கொடுக்க கூடாது. இரவோடு இரவாக போய் யாருக்கும் தெரியாம அறுவடை செய்துவிட்டு கிடைக்கின்ற தானியங்களை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போய் விடுவோம், யாருக்கும் இதை பிரஸ்தாபம் செய்யக்கூடாது என்று மசூரா செய்கிறார்கள். இந்த நேரத்தில் ஒரு நல்ல மனிதன் அந்த சபையிலிருந்து சொன்னார், அப்படி செய்து விடாதீர்கள், அவ்வாறு நடந்து விடாதீர்கள், உங்களுடைய தந்தை கொடுத்ததை இப்பொழுது நீங்கள் கொடுக்காமல் தடுத்துக் கொள்ளாதீர்கள், ஏழை எளிய மக்களுக்கு போய் சேர வேண்டியதை கொடுங்கள் என்று அவர் புத்தி சொல்லியும் அந்த பிள்ளைகள் கேட்கவில்லை. மசூரா செய்கிறார்கள். எல்லோரும் சேர்ந்து மசூரா பண்ணிவிட்டு உறங்குகிறார்கள். நேர காலத்தோடு அதிகாலையிலே எழும்புகிறார்கள். யாருக்கும் தெரியாமல். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்லுகிற ஒரு சம்பவம் இது. எந்த அளவுக்கு என்றால், எங்களுடைய பாசையிலே சொல்வதாக இருந்தால் பூமிக்கு கூட கேட்காத அளவுக்கு மெதுவாக நடந்து போனார்கள். போய் தங்களுடைய விவசாய நிலத்தை பார்க்கிறார்கள். எரிந்து சாம்பலாகி இருக்கிறது, எரிந்து சாம்பலாகி இருக்கிறது. போன பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து பேசிக் கொள்கிறார்கள், நாம் வேறு யாருடைய விவசாய நிலத்துக்கு வந்துட்டோமோ, வேறு யாருடைய சரி விவசாய நிலத்துக்கு வந்துட்டோமோ, தவறித்தான் வந்திருக்கிறோமோ, கொஞ்சம் பாருங்கள் என்று கேட்ட பொழுது, இல்லை இல்லை, தேடி பார்த்த பொழுது அது அவர்களுடைய விவசாய நிலம்தான், அவர்களுடைய விவசாய நிலத்துக்குத்தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த நேரத்திலே அந்த நல்ல மனிதர் மீண்டும் வருகிறார், சொல்லுகிறார், நான் சொன்னேனா இல்லையா, நீங்க செய்த மசூரா பிழை, நீங்க ஏழை எளியவர்களுக்கு கொடுக்க கூடாது என்று மசூரா பண்ணி பண்ணி பண்ணிக்கொண்டு யாருக்கும் தெரியாமல் நடந்து வந்தீர்களே, எல்லா தானியங்களையும் எடுத்துக்கொண்டு வீடுகளுக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக வந்தீர்களே, அல்லாஹ்வுடைய சோதனை வந்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய சோதனை வந்து அந்த விவசாய நிலங்களை எல்லாம் எரித்து சாம்பலாக்கி விட்டது. கண்ணியமான சகோதரிகளே, இது கதையல்ல, குர்ஆனில் வரக்கூடிய ஒரு சம்பவம். மதியன் என்ற அந்த மக்களுக்கு நடந்த ஒரு சம்பவம் இது. கண்ணியமானவர்களே, இதுல இருந்து நாங்க பெறக்கூடிய படிப்பினை என்ன தெரியுமா? இதுல இருந்து நாங்க பெறக்கூடிய படிப்பினை, எங்களிடத்துல உள்ள சொத்து செல்வங்கள், இதுக்கு நாங்க பகில்தனம் பார்த்து, நான் சேர்த்தது, நான் வேர்வை சிந்தினது, நான் கஷ்டப்பட்டது, என் வாப்பா சேர்த்து தந்தது, நான் தள்ளி கொடுத்து வாங்கினது, நான் அப்படி எடுத்தது இப்படி எடுத்தது, எவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை, என்னுடைய சொத்து செல்வத்தை, என்னுடைய காணி பூமிகளை, என்னுடைய ஆடு மாடுகளை, என்னுடைய தானியங்களை, என்னுடைய விவசாய நிலங்களை, அதனுடைய தானியங்களை ஏழை எளியவர்களுக்கு கொடுப்பதா அல்லது நான் வைத்துக் கொள்வதா என்ற பகில்தனம் உள்ளத்துல வருமாக இருந்தால் நிச்சயமாக சோதனை காத்திருக்கிறது என்பதைத்தான் இந்த சம்பவம் எங்களுக்கு தெளிவாக உணர்த்துகிறது என்பதை நானும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கண்ணியமானவர்களே, ஜக்காத்துடைய விடயத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் முன்வந்து யாருக்கு ஜக்காத்து கடமையோ, எந்த அளவுக்கு என்று சொன்னால், சுருக்கமாக சொல்ல போனால், எங்களுடைய நான் வங்கியுடைய சேமிப்புகளை ஊக்கு ஊக்குவிக்கவில்லை, இருந்தாலும் சொல்லுகிறேன், எங்களுடைய ஒரு சின்ன பிள்ளை இருக்கிறது. அந்த பிள்ளையுடைய அக்கவுண்ட் ஒன்று திறந்து அந்த பிள்ளையுடைய அக்கவுண்ட்ல நாங்க ஒரு இருபது லட்சம் ரூபாய் பணத்தை போட்டு வச்சிருக்கிறோம் என்று சொன்னாலும் கூட, அந்த பிள்ளைக்கு நிசாபு எத்தி இருந்தால் தந்தை அதற்குரிய ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் சரியத்துடைய சட்டம். எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்க அக்கவுண்ட் திறந்து வங்கியில போட்டு வச்சிருக்கிறோம். அந்த பணம் நிசாபை எட்டி இருந்தால் வருடா வருடம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் சரியத்துடைய சட்டமாக இருக்கிறது.
எனவே அப்படி இருக்கின்ற பொழுது நாங்கள் எந்த வகையிலே தப்பித்துக் கொள்ள முடியும் என்பதை நானும் நீங்களும் உள்ளத்திலே கை வைத்து கேட்டு, இனிவரும் காலத்திலே இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய ஜக்காத்தை உரிய முறையிலே, அழகான முறையிலே, தேவையானவர்களுக்கு எவ்வாறு அதனை வசூலித்து எவ்வாறு ஒப்படைப்பதற்கு நம்பிக்கையான இடம் கிடைக்குமோ அப்படியான முறையிலே அவைகளை கொடுப்பதற்கு அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டும். அதற்கான அனுகூலத்தை தர வேண்டும். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரிந்தும் அறியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்களுடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி தந்தருள்வாயாக. உன்னுடைய கடமைகளை அழகான முறையிலே நிறைவேற்றுவதற்கு அருள் புரிவாயாக. ரமலானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யாரெல்லாம் இப்படியான மாதங்களிலே பரக்கத்துகளை பெற்றுக்கொண்டார்களோ அந்த கூட்டத்தில் எங்களை நீ சேர்த்தருள்வாயாக. எங்களுடைய துஆக்களை உன் தனிப்பெரும் கிருபை கொண்டு ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ்.